வீரா சீரியல் எபிசோடுக்கான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ப்ரொமோவில் வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு லெட்டர் வருது. அதை கார்த்தி போய் வாங்குறாரு. வாங்கிட்டு வந்து படித்து பார்த்துட்டு இருக்கும்போது, என்னடா கார்த்தி அது என்ன லெட்டர் அது அப்படின்னு கேட்டோன்னே, சரி சொல்லு என்னன்னு. மாறனை ரிமாண்டில் எடுத்து ஒரு நாள் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு விசாரிக்கிறதுக்கு அனுமதி வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, அது மட்டும் இல்லை, விசாரணை முடிஞ்சதுக்கப்புறம் மாறனை ஒரு நாள் ஜெயிலில் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே, வள்ளி மாறன் ஜெயிலுக்கெல்லாம் போகமாட்டான், அவன் ஜெயிலுக்கெல்லாம் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மாறன் ஜெயிலுக்கு போகிறதுக்காக ட்ரெஸ்ஸை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த சட்டை ஓகேவா, இந்த சட்டை ஓகேவா, காஸ்டியூம் சரியில்லையே, இது ஜெயிலுக்கு ஏற்ற காஸ்டியூம் இல்லையே, சரி வேறு புதுசாக வாங்கலாம் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வீரா வராங்க. என்ன பண்ணுற மாறா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை ஜெயிலுக்கு போக வேண்டியே இருக்குது, அங்கே ஒரு நாளுக்கெல்லாம் யூனிஃபார்ம் தரமாட்டாங்க, நம்ம ட்ரெஸ்ஸை தான் போட்டுக்கணும், அதான் எந்த ட்ரெஸ் போடலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அண்ணனே. இங்கே பாரு, என்ன உளறிக்கிட்டு இருக்க, என்ன நடந்ததோ அதை அங்கே நீ இது ஒரு ஆக்சிடெண்ட்டுன்னு மட்டும் சொல்லு, மற்றபடி வேறு எதுவும் உளறிக்கிட்டுலாம் இருக்காது அப்படின்னோடனே, என்னது உளறனா, நான் உண்மையை தானே சொல்கிறேன் அப்படின்னோடனே, இங்கே பாரு அப்படியே அடித்தேன்னு வச்சுக்கேன், திரும்ப திரும்ப சொன்னதே சொன்னேன்னு வச்சுக்க அவ்வளோதான் உனக்கு அப்படின்னு வீரா சொல்லிட்டு, இங்கே பாரு உனக்காக தான் மொத்த குடும்பமும் ஃபீல் பண்ணுறாங்க, நீ ஜெயிலுக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க, நீ என்னடானா ஜெயிலுக்கு போகிறதுக்கு நிற்கிற, நீ உன்னை பற்றி மட்டும் யோசிக்காத, மற்றவங்களோட இடத்துல இருந்து அவங்க சந்தோஷத்தையும் யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு, நீ எல்லாத்தையும் எப்படியோ பண்ணுவியோ எனக்கு தெரியாது, ஆனால் நீ இது ஒரு ஆக்சிடென்ட்டுன்னு மட்டும்தான் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து போயிடுறாங்க. உடனே மாறன், என்ன இவ இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, இவ நான் நேற்று திட்டினதுக்கு வீட்டை விட்டு போயிருக்கணும், ஆனால் என்னை அடிக்கலாம் வர்றா, ரொம்ப உரிமை எடுத்துக்கிறா, என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிவிட்டு, சரி எதுவாக இருந்தால் என்ன, நம்ம ஜெயிலுக்கு போகிறதுக்கான வேலையை பார்ப்போம் அப்படின்னு திரும்பவும் அந்த சட்டையை எடுத்து வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காரு மாறன்.